நீ செய்யறது உனக்கு நல்லா இருக்காப்பா?
அட விஷயத்தை சொல்லப்பா.
இவனை திருட சொல்லி மாட்டி வச்சுட்ட ஒரு வாரம் சஸ்பெண்ட் ஆச்சு, சம்பளமும் கட்டாச்சு.
அட போப்பா, அவன் போய் முட்டாத்தனமா மாட்டிட்டா அதுக்கு நான் என்ன செய்யறது? இத போய் ரொம்ப பெருசா சொல்ல வந்துட்டியே. நேத்து வந்தான் அந்த ராஜ பையன், அத்தனை டிரைவர்ஸையும் கண்டக்டரையும் ஆட்டி வைக்கிறான். இதை எவனாவது கேட்டீங்களா இல்ல கண்டிச்சீங்களாப்பா?
டேய், நீ ஒருத்தன் பண்ற அயோக்கியத்தனத்துக்கு ஏன்டா எல்லா டிரைவரையும் இழுக்கிற? தப்பு பண்ணா எவன் தான் ரிப்போர்ட் பண்ண மாட்டான்.
நாங்களும் தான் அதே லைன்ல போயிட்டு இருக்கோம். எங்க வண்டியும் கூட தான் ராஜ் செக் பண்றான். ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் உண்டா?
அவனும் என் மாதிரி ஆரம்பத்துல ஒரு கண்டக்டர் வந்தவன் தான். அவனோட நடத்தையும் நாணயத்தையும் பார்த்து முதலாளியே ப்ரமோஷன் கொடுத்திருக்காரு. அதை பார்த்து பெருமைப்படுறதை விட்டுட்டு பொறுமைனா என்ன செய்யறது?
விளங்குதுடா, விளங்குது. அந்த ராஜ பையன் உங்களை அத்தனை பேர்த்தையும் கெடுத்து வச்சிருக்கிறான்.
கண்டக்டர் திருட சொல்றது சம்மதிக்கலாம், ஏதாவது ஒரு ஒம்பில மாட்டி வச்சிடும். ச்சே, உனக்கு இதே தொழிலா போச்சு.
ஏய், நீ ஒரு டிரைவர், நாங்களும் டிரைவர்கள் தான். ஆனா நீ செய்யற அக்கிரமத்தினால இந்த கம்பெனியில் இருக்கிற எல்லா டிரைவர்களுக்குமே வீணா கெட்ட பேரு. ஏன்டா இப்படி எங்க மானத்தை வாங்குற? பேசாம ராஜினாமா எழுதி வச்சுட்டு வேற எங்காவது போயே நாங்களாவது நல்ல பேரோட வாழ்ந்துக்கிறோம்.
அவன்கிட்ட என்னப்பா பேச்சு வேண்டு கிடக்கு? இனிமே ஒழுங்கா வேலை செய்தா பாப்போம், இல்லைன்னா எல்லா டிரைவரும் சேர்ந்து இவனை தொலைச்சு போடுவோம், அவ்வளவுதான்.
ஏய், என்னடா எல்லா டிரைவரும்? ஏய், உனக்கு கடைசியா சொல்லி வைக்கிறேன், இனிமேல் படம் இந்த திருமலை செய்த உன் எலும்ப நொறுக்கி போடுவேன், ஜாக்கிரதை. புறப்படுங்கடா, வாங்க போலாம். வா.
என்னையாடா விரட்ட பாக்குறீங்க? யாரு யார விரட்ட முடியுங்கிற இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க.
வேலு, என்ன யோசிக்கிற?
எல்லாம் அந்த ராஜு பயலை பத்தி தான்.
என்னமோ அன்னைக்கு அவன் வயித்துல அடிச்சிட்டுன்னு சொன்ன, இப்ப செக்கரா இருக்கிறானாமா?
ஆமா, இப்போ அவன் ஏன் வயித்துல அடிச்சிடுவான் போல் இருக்கு.
நீயா இப்படி சொல்லறது? பேசாம இரு, எல்லாம் சரியா போயிரு.
இத்தனை வருஷம் அனுபவத்துல இது மாதிரியான ஒரு சம்பவத்தை இன்னைக்கு தான் நான் பார்க்கிறேன்.
என்னங்க இன்ஸ்பெக்டர் ஐயா வராருங்க.
வர சொல், வர சொல். வாங்க சார், வாங்க உட்காருங்க.
வண்டலூர் பக்கத்துல உங்க பஸ்ல ஏதோ கலாட்டா நடந்து பாசஞ்சர் எல்லாம் பயந்துட்டு வந்து ரிப்போர்ட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் உண்மைதானே?
Yes sir.
Bus வந்து சேர்ந்துருச்சுங்களா?
செக்கிங் இன்ஸ்பெக்டர் ராஜ் இல்லைன்னா பஸ் வந்தே சேர்ந்திருக்காரு.
ஓஹோ, இந்த ஆளுதான் இவ்வளவுக்கும் காரணம்.
ஐயோ ஐயோ சார், வேலுவையும் கோவிந்தனையும் கைய கால கட்டி பஸ் மேல படுக்க போட்டுருக்காங்க சார். ஹாய், என்னயா எல்லா கலாட்டா பண்ணிட்டு வெறப்பா நிக்கிற நீ என்ன சாண்டாவா?
ஏய், தொட்டா பேசுற, கதவு கிட்ட நிக்க வேண்டிய பையன் கை தொட்டா பேசுற, ஜாக்கிரதை, அனாவசியமா பேசாத.
ஆமாயா, எங்கெங்க எவன் நிக்கணுமோ அங்கதான் நிக்கணும். நான் கதவு கிட்ட, நீ போலீஸ் கிட்ட. சார் உங்க முன்னாலே மிரட்டுறான்.
ஏண்டா டேய், அன்னைக்கு பஸ்ல இடம் இல்லைன்னு சொன்னதுக்காக என்ன top மேல கட்டி போடுற? இரு, உன்னை என்ன செய்யற பாரு. சார், இவனு இவங்க ஆளுங்களும் பஸ்ஸ வழி மறிச்சு நிறுத்தி கலாட்டா பண்ணாங்க. பாசஞ்சர்ஸ் எல்லாம் பயந்து ஓடிட்டாங்க. என்னையும் கண்டக்டரையும் top மேல கட்டி போட்டு பஸ் எடுத்துட்டு வந்தாங்க.
நான் விசாரிச்சுக்கிறேன்.
சரி சார்,
கொண்டு வாப்பா, நான் வரேன் சார்.
முதலாளி.
சரி சரி, போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
சரி
ஏன்
முதலாளி. முதலாளி
வேலு, என்னது? எழுந்திரிப்பா, எழுந்திரி.
இல்ல முதலாளி,
ஏன் அழுவுற? என்ன நடந்துச்சு சொல்லு.
ஒண்ணுமில்ல முதலாளி, நீங்க ஊர்ல இல்லாத சமயத்துல அந்த மேனேஜர் எங்களை எல்லாம் வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாருங்க.
ஏன்?
ஒண்ணும் இல்லைங்க, ஓவர் ஸ்பீடு போனேன்னு ஒரே நாள்ல சீட்டை கிழிச்சு விட்டாரு.
ஏப்பா, டயத்தை மேக்கப் பண்றதுக்காக ஓவர் ஸ்பீட் போறது இல்லையா? அது அவ்வளவு பெரிய தப்பா? அதுக்காக இத்தனை வருஷம் சர்வீஸ் உள்ள ஆளுங்களை எல்லாம் நிறுத்தி அவங்க குழந்தை குட்டிகளை பட்டினி போடுறதா? என்னப்பா இது அநியாயம்?
இல்லம்மா, எங்களை நிப்பாட்டினதுக்கு வேறையும் காரணம் இருக்கு.
என்னது?
சும்மா சொல்லு.
ஒண்ணுமில்ல, இந்த போனஸ் இன்கிரிமெண்ட் பேட்டான்னு எல்லாம் சொல்லி கம்பெனியில் இருக்கிற தொழிலாளிங்க அத்தனை பேரையும் மேனேஜர் தன் கைக்குள்ள போட்டுக்கிட்டாரு. இப்போ அவருக்கு மேனேஜருங்கிற பேரு போய் சின்ன முதலாளிங்கிற பட்டம் வந்துடுச்சு. முதலாளி, இது எங்களுக்கு பிடிக்கல. நாங்க உங்க சார்பா வேலை செஞ்சோம், அதனாலதான்.
இதெல்லாம் நானே சொல்லலாம்னு இருந்தேன், ஆனா அவரே சொல்லிட்டாரு. ஏப்பா, தீபாவளிக்கு போனஸ் கொடுக்கறதா நோட்டீஸ் போட்டிருக்காரு, யாரு கேட்டு போட்டிருக்காரு? நீங்க முதலாளி, அவரு முதலாளியா?
முதலாளி, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன், இருந்தாலும் இந்த பாழம் மனசு கேட்க மாட்டேங்குது முதலாளி. கணக்கு வழக்குல கூட ஏதோ கோளாறு நடக்கிறதாக கேள்வி, அதையும் கொஞ்சம் கவனிச்சிட்டீங்கன்னா முதலாளி, உங்க உப்பத்துன்னு வளர்ந்த உடம்பு முதலாளி, அதனால தான் உண்மையை சொல்லாம இருக்க முடியல.